மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக அந்த வகையில் இப்போ செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை. ஆக நாற்பத்தெட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாக இருந்து பலன்களை எல்லாம் தரப்போகிறார். செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். சில ராசிகளுக்கு சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் அமையும். குறிப்பா ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கு சாதகமாகவும், மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் தரப்போகிறது. செவ்வாய் பெயர்ச்சியின் போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையோடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து செயல்படுவதும் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்து செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். இப்போ துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டு மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சி காலத்துல முடிந்தவரை செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். பணஸ்தான அதிபதி செலவு ஸ்தானத்திற்குள் நுழைவது நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் நல்லதாக இருக்காது. ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிற்குள் செல்வது திருமண வாழ்க்கைக்கு நல்லதல்ல. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கவலைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது முக்கியம். அதே நேரத்தில் எந்த ஒரு தவறான செயல்களிலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்வது புத்திசாலித்தனமாக இருக்கும்.
தனஸ்தானாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் அமர்கிறார். ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் அவரே. சொன்ன வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். துலாம் ராசியின் பத்தாம் வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகியுள்ள காரணத்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வேலைகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கடின உழைப்பாளிகள் தங்கள் முயற்சி காரணமாக பல வேலைகளை வெற்றிகரமாக முடிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். அன்றாட வேலை மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். மனதில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் அமைதி நிலவும். செவ்வாய் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் நலனில் அக்கறை தேவை. மருத்துவ ஆலோசனை பெறுவது மிக மிக நல்லது. முன்னோர்களின் தலைமுறையாக மனக்கசிவு இல்லாமல் வாழ்ந்து வந்த உங்களது குடும்பம் இந்த சமயத்துல ஆகாத கிரகங்களோட அநீதியான கோட்பாட்டினால பகையாளிகளின் நடுவில் பலவிதமான இடைஞ்சல்களும் சொந்தங்களால் பகையான நிந்தனையும் சதா காலமும் தனது நிலையை நினைத்து மன சிந்தனையும் துஷ்ட சகவாசத்தினால் பல சதி திட்டங்களும் நய வஞ்சகர்களின் நாசமான முயற்சிகளும் தகுதியற்றவர் போல் சஞ்சலமான சூழ்நிலைகளும் ஏற்பட்டு சுமார் இரண்டரை ஆண்டு காலமாக சொல்ல முடியாத இக்கட்டுகள் எல்லாவற்றையும் அடைந்து வருகின்றீர்கள். எட்டாத தேனுக்கு முடவன் ஏணி போடுவது போல தனது தரித்திர திசையான நிலைமையை கவனிக்காம பல காரியங்களையும் நுழைஞ்சு துணிந்திருப்பது உங்களது ஏமாற்றமான எண்ணத்திற்கு அறிகுறியாகும். இந்த கவலை இனியாவது ஒழியுமா என்றும் கூட எண்ணிடலாம். ஆனா அதற்கு தவணை உண்டு. அதாவது அடுத்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கிரக ராசிக்கு சனி பெயர்ச்சியாகின்றார். அது முதற்கொண்டு இடம் விட்டு வேற இடம் போனாலும் ஒரு தொழிலை விட்டு வேறு தொழில் செய்தாலும் நல்ல லாபங்களை எல்லாம் அடைய முடியும். நிலையற்ற எண்ணத்தை அளிக்கும். மலை போன்ற ஒரு நோயாயினும் நிவர்த்தியாகும். ஆனால் கெட்ட கிரகத்தின் தவணைக்குள் அப்படி நுழைந்தால் தோல்வியே காணப்படும். இருந்தாலும் நவ கிரகங்களை ஒன்பது நாளைக்கு தினமும் பூவினால் பூஜை செய்து வர நன்மைகள் உண்டாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள கால பைரவருக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும்.